அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமா இருக்கணும்னு சொல்லி நான் பழனி ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேங்க. என்னங்க திடீர்னு பழனி ஆண்டவர்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நாங்க ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பழனி போயிருந்தோம். அப்ப நாங்க மலை மேல ஏறும்போது எல்லாமே போன்ல எடுத்துட்டு போய் நல்ல இடமெல்லாம் எல்லாம் கவர் பண்ணி உங்களுக்கு போடலாம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போனோம். ஆனா வந்து அங்க போன் எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அடிவாரத்திலேயே கொண்டு வச்சுட்டு வர சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்க அங்க போய் ஒரு லாக்கர்லயே கொண்டு வச்சுட்டாங்க. இருந்தாலுமே வந்து எந்தெந்த இடமெல்லாம் எடுக்க முடியுமோ அந்தந்த இடமெல்லாம் நாங்க கவர் பண்ணி எடுத்திருக்கிறோம் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. நான் பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு வீலாக்காவே போட்டிருக்கிறேன். பாருங்க, உங்களுக்கெல்லாம் கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் காலையில் வீட்டிலேருந்து 6 மணிக்கு கிளம்புனோங்க. உக்கடம் பஸ் ஸ்டாப் போகும்போது வீட்டிலேருந்தே ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிட்டோம். உக்கடம் பஸ் ஸ்டாப் போகும்போது மணி ஒரு 6:30 மணி ஆயிடுச்சுங்க. அங்கே பஸ் ஏறி போகும்போது பாருங்கள், நாங்கள் அப்படியே உக்கடம் வழியாக போய் உக்கடத்தில் பஸ் ஏறி பொள்ளாச்சி வழியாக போய் பொள்ளாச்சியிலேருந்து அந்த பக்கம் அந்தியூர் நல்லா வந்ததுங்க. அது எப்படி ரூட்டுன்னு கரெக்டாக எனக்கு தெரில. பாருங்கள், நான், என் பொண்ணு, என் பையன் 3 பேரும் தான் போனாங்க. இப்போ நாம் பழனிக்கு வந்தாச்சுங்க. நாங்கள் அங்கே இறங்கி ஒரு இடத்துல ஹோட்டலில் சாப்பிட்டு, சின்ன ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வந்தாங்க. இப்போ வந்து மலை மேலே ஏறுறதுக்கு பாருங்கள், ஒரு பக்கம் ரோப் கார்னு போட்டிருக்கிறாங்க, ஒரு பக்கம் திருவினான்குடி திரு ஆவினன்குடி அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. திரு ஆவினன்குடி வழியாக போகிறது தான் கரெக்டான ரூட்டுங்க. நாங்கள் வந்து ரோப் கார் வழியாக போயிட்டோம். அதனால வந்து எங்களுக்கு அந்த பக்கம் கரெக்டான மெயின் ரோடெல்லாம் இல்லை. ஆனால் திரு ஆவினன்குடி தான் கரெக்டான வழிங்க. இப்போ இது வந்து கோவிலுக்கு முன்னாலேங்க. கோவிலுக்கு முன்னால் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் கோயிலுக்கு மேலே போகும்போதே வந்து ஃபோனெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. சரி, அங்கே வீடியோலாம் எடுத்து நல்லா கவர் பண்ணி உங்களுக்கு எல்லாருமே போட்டு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் மலை ஏறும்போதே வந்து என்னாச்சு, ஃபோனை வாங்கி வச்சுட்டாங்க. அப்புறம் நாங்கள் போய் லாக்கரில் கொண்டு போய் ஃபோனை வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து நாங்கள் எங்களுக்கு நான் ஒரு சாமி ஒரு ஓம் போட்ட விளக்கு வாங்கலாம்னு நினச்சிட்டே வந்தேங்க.
ம் சரி. எது நல்லா இருக்குன்னு பார்த்து வாங்குங்க.
ஆனால் வந்து என்னால் ஓம் போட்ட விளக்கு அங்கே கரெக்டாக கிடைக்கல. அதெல்லாம் நான் என்ன பண்ணினேன், அந்த கொடி சேவற்கொடி பழனி முருகனோட அந்த கருவூலத்துக்கு முன்னால் சேவல் கொடி தான் வச்சுருந்தாங்க.
எது பார்த்து வாங்குங்க.
கரெக்டாக எனக்கு அதுதான் கிடச்சிதுங்க இன்றைக்கி. சரி பரவாயில்ல, நம்ம வந்து அந்த விளக்கு வாங்கலன்னு நினச்சோம். ஆனால் நான் இந்த விளக்கு இந்த சேவல் கொடி வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நம்ம ஒன்று நினச்சோம், ஆனால் வேற அங்கே வாங்கினோம். ஏன்னா நம்ம வந்து வேல்மாறல் படிக்கும்போது சேவலும் மயிலும் துணை அப்படின்னு அந்த வார்த்தை வரும். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டேன் அது வாங்கிட்டு வரும்போது. அப்புறம் வெளியில் வந்தால் சரியான மழைங்க. மழையிலேயே அப்படின்னு நனைஞ்சிட்டே வந்தோம். வந்து அங்கே மாங்காய் கொய்யாக்காய் எல்லாமே நல்லா கொஞ்சம் சீப்பாகவே விற்றுட்டு இருந்ததுங்க. அப்புறம் பிள்ளைங்க ஏதோ அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டாங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே வந்து நாங்கள் இந்த குதிரை வண்டி பாருங்கள், ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷமாச்சு. குதிரை வண்டி பார்த்த உடனே எங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை வந்துருச்சு, குதிரை வண்டி மேலே ஏறி போகலாம், குதிரை வண்டியில் போகலான்னு சொல்லிட்டு. அப்புறம் நானு, என் பொண்ணு, என் பையன் 3 பேருமே குதிரை வண்டியில் ஏறி போனாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அந்த சவாரி. பாருங்கள், உங்களுக்கே பார்க்கறக்கே உங்களுக்குமே ஆசையாக இருக்கும் பார்த்தா அதில் போகணும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் நாங்கள் குதிரை வண்டியில் ஏறி பஸ் ஸ்டாப் போனோங்க. பஸ் ஸ்டாப் போகும்போது மணி 4:30 கரெக்டாக. அப்புறம் 4:30 மணிக்கு போய் பஸ் ஏறினா வீட்டுக்கு கோயம்புத்தூர் வந்து இறங்கும்போது மணி 7:30 ஆயிடுச்சுங்க. இவ்வளோதாங்க நாங்கள் போயிட்டு வந்து பழனி போயிட்டு வந்தது. எங்களால் எதெல்லாம் உங்களுக்கு சீனரியாக உங்களுக்கு காமிக்க முடியுமோ அதெல்லாம் எடுத்து காமிச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க.